Vladimir Putin, Kim Jong Un இவங்க ரெண்டு பேரும் அந்த பாதுகாப்பு உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டாங்க அப்படிங்கிற விவரம் தெரிஞ்ச உடனே என்ன நடந்தது தெரியுமா? அந்த சமயத்தில் வந்து ஜோ பைடன் வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு வந்து டோரை நாக் பண்ணாம கூட உள்ள Jack Sullivan national security adviser நுழையிறாரு. நுழைஞ்சு பக்கத்தில் வந்து கிசு கிசுங்கிறாரு. ஜோ பைடன் வந்து அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டு என்ன பண்ணே தெரியல. அப்புறம் திடீர்னு ஒரு நாலு ஆலோசகரை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாரு. என்னையா நமக்கு வந்து டென்யூர் முடிய போகுது, நவம்பர் நாலாம் தேதி வந்து எலெக்ஷன் வரப்போகுது, ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு, இந்த சமயத்தில் வந்து இவங்க உடன்படிக்கையில் இறங்கிட்டாங்க, இது மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் ஆயிருமோ, நீ என்ன பண்ணு, நம்முடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் அதை வந்து அனுப்பு, அங்கே பா பார்த்துருவோம் அப்படின்னு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் வந்து சமீபத்தில் வந்து வடகொரியாவுக்கு போனார். அந்த வடகொரியாவுக்கு போனது வந்து எல்லா நாடுகளும் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. ஒரு சில நாடுகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் விளாடிமிர் புத்தின் வந்து மீண்டும் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பின்பு முதன் முதலாக இவர் வெளிநாடு சென்றது சைனா. அதுக்கு பின்னாடி இன்னொரு நட்பு நாடான பெலாரஸ். இப்போ நாலாவது நாடாக நார்த் கொரியாவுக்கு போயிருக்கார். இந்த நார்த் கொரியா வந்து உலக நாடுகளில் தொண்ணூறு சதவீதமான நாடுகள் பொருளாதார தடை விதித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபையும் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து பொருளாதார தடையை அங்கீகரிச்சிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில ஐநா சபையினுடைய பாதுகாப்பு சபையின் முக்கிய உறுப்பினரான ரஷ்யா எப்படி நார்த் கொரியாவுக்கு போச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஆச்சரியமான ஒரு சம்பவம். இதற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி யாருக்கு தெரியுமா? சவுத் கொரியாவுக்கு. இப்போ சமீபத்தில் வந்து நார்த் கொரியா அங்கே இருக்கிற குப்பை கூடங்கள் எல்லாமே வந்து பலூனில் அனுப்பிச்சு விட்டு நான் சவுத் கொரியானுடைய வீதிகளில் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நம்ம ஊரில் பக்கத்து வீட்டில் கொண்டு போய் குப்பையை கொட்டுற மாதிரி பக்கத்து நாடுகள் வந்து இன்னொரு நாட்டில் போய் குப்பையை கொட்டுது. இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, சாதாரண மக்கள் செய்கிறதையும் உலக நாட்டு தலைவர்கள், இருபெரும் நாட்டு தலைவர்களில் ஒரு நாடு வந்து குப்பையை கொண்டு போய் கொட்டிகிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் விளாடிமிர் புத்தின் வந்து நார்த் கொரியா விசிட் பண்ணுறாரு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வாக்னர் சீஃப் விமான விபத்தில் இறப்பதற்கு முன்பு அவர் வந்து எந்த விதமான ஒரு ஃப்ளைட்டில் விமானத்தில் வந்து பறக்கவே இல்லை, ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணார். அவர் இறந்த பின்னாடி தான் இவர் வந்து ஃப்ளைட்டில் பறந்தார். ஏன்னா ஃப்ளைட்டில் போனால் செக்யூரிட்டி ரிஸ்க் அப்படிங்கிறது. இந்த பிரிகோசின் இருக்கிறாரே அந்த ஆள் வந்து நிறைய ஆர்மியில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அதனால நமக்கு எந்த விதமான ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால இவர் விமானத்திலேயே பறக்கல. ஏன்னா இவரும் வந்து கேஜிபியில் இருந்தவர், ஒரு உளவுத்துறையில் இருந்ததுனால விளாடிமிர் புத்தினுக்கு தெரியும் ஆபத்துக்கள் எங்கிருந்து வேணாலும் வரலாம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து விமானத்திலேயே செல்லல.
இப்போ தான் வந்து சைனாவுக்கு போயிருக்காரு, நார்த் கொரியாவுக்கு போயிருக்காரு. இந்த நார்த் கொரியா போய் ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே அங்கே பார்த்தா வந்து நார்த் கொரியாவில் இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் பேர்த்த கொண்டு போய் வீதியில் குழந்தைகள், ஸ்கூல் சில்ட்ரன் எல்லாத்தையுமே நிறுத்திட்டார். மிலிட்ரி பெரேட் நடக்குது, கன் சல்யூட் நடக்குது. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் மேனுஃபேக்சர் பண்ணின பென்ஸ் காரில் தான் வந்து விளாடிமிர் புட்டினை உட்கார வச்சு கூட்டு வர்றாங்க. அதில் பக்கத்தில் வந்து கிம் ஜாங் அன், நம்முடைய நார்த் கொரியன் அதிபர் அதில் உட்கார்ந்துருக்காரு. அப்படி பயங்கரமாக வந்துட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி பயங்கரமாக இருக்குது. அது வந்து North Korean president Kim Jong அன்னுக்கும் உள்ள பந்தோபஸ்து, விளாடிமிர் புத்தினுக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸ். அதெல்லாம் நமக்கு வந்து வீடியோவில் அதிகமாக காமிக்கல, இருந்தாலும் அவங்க அப்படியே வர்றாங்க. வந்த உடனே எங்கே போனாங்க? கிம் ஜாங் அன்னுடைய ஒரு அரண்மனை, அந்த அரண்மனைக்கு போகிறாங்க. போன உடனே முதல்ல சாப்பிட்டது வந்து கொரியன் சிக்கன் சூப். அப்புறம் லஞ்சில் வந்து டக் லிவர், அந்த வாத்தினுடைய ஈரல், அந்த ஈரல் வந்து சாப்பிட்டாங்க. அடுத்து வந்து நார்த் கொரியன் நூடுல்ஸு, அப்புறம் வந்து சிக்கன் சூப், அதில் வந்து ஜின்சங்கும் நம்ம ஒரு முருங்கைக்காய் விதை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்தி போட்டு அந்த சூப். அப்புறம் ஐஸ்கிரீம் என்ன சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ நம்ம இங்கே சாப்பிட்ற மாதிரி ப்ளூபெர்ரி ஐஸ்கிரீம். இந்த ரெண்டு தலைவர்களும் இந்த சாப்பாடு எல்லாமே வந்து இவங்களுக்கு பரிமாறுறதுக்கு முன்பு ஃபுட் டேஸ்டர்ஸ்னு இருப்பாங்க இல்லையா, இந்த பாய்சன் டெஸ்டிங், அந்த டாக்டர்ஸ் கூட வந்து அஞ்சு டாக்டர்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணி இதில் எந்த பாய்சனும் கிடையாது, எந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்ஸ் கிடையாது அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ண பின்னாடி தான் இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு அங்கே வந்து லிபரேஷன் மானுமெண்ட் அப்படிங்கிற ஒரு இடம், அது வந்து அந்த ரெட் ஆர்மியில் வந்து பல ஆயிரக்கணக்கான ரெட் ஆர்மி சோல்ஜர்ஸ் இறந்தனுடைய நினைவகம். அவர்களுக்கு மரியாதை கொடுப்பதற்காக அந்த முதல் முதலாக இருவரும் அங்கே சென்று மாலை அணிவிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அடுத்த நாள் வந்து ஒரு அக்ரிமெண்ட், உடன்படிக்கை. என்ன அது? ஒரு செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜிக் அக்ரிமெண்ட். நம்முடைய இரண்டு நாடுகளுக்கு வந்து என் நம்ம யார் வந்து நம்ம நாட்டை தாக்கினாலும் அந்த சமயத்தில் இன்னொரு நாடு உதவிக்கிறோம் அப்படிங்கிறது தான் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட். இது வந்து சவுத் கொரியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து ரஷ்யாவும் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பனாக மாறிடுச்சுன்னா நமக்கு இன்னும் ஆபத்துன்னு சொல்லி சவுத் கொரியா உடனே நான் வந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை நானும் தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏற்கனவே நார்த் கொரியா வந்து லட்சக்கணக்கான பீரங்கி குண்டுகளை வந்து ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்கு. அதைத்தான் இப்போ வந்து உக்ரைனுக்கு எதிராக வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் ரஷ்யாவும் நார்த் கொரியாவும் ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கை வந்த உடனே சவுத் கொரியா என்ன சொல்லுது, நான் வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் உக்ரைனுக்கு கொடுங்க தயக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உடனே விளாடிமிர் புதின் சொல்லியிருக்காரு, அப்படி சவுத் கொரியா வந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுத்தால் அது விபரீத விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி அவர் எச்சரிக்கை கொடுக்கிறார். இவர் மட்டும் நார்த் கொரியாவில் வாங்கலாம், ஆனால் சவுத் கொரியா வந்து உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் புத்தின் சொல்றார். இப்போ இதில் வந்து விளாடிமிர் புத்தின் அவர்கள் வந்து கிம் ஜாங் அன்னுக்கு வந்து என்ன கொடுத்தாரு? சரி, ஒரு வெளிநாட்டு தலைவர் இன்னொரு நாட்டுக்கு போகிறப்ப ஏதாவது ஒரு பரிசு பொருள் வந்து ஒரு சிம்பாலிக்கலாக கொடுப்பாங்க. ஆனால் நம்முடைய ரஷ்யன் அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து விலை உயர்ந்த ஆர்எஸ் லிமோசின் அப்படிங்கிற கார், அது வந்து ரஷ்யாவிலேயே தயாரித்த கார், அது அதை கொண்டுட்டு போய் இங்கே கொடுக்குறாரு. அது வந்து நம்ம நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிற அமெரிக்க ஜனாதிபதி வச்சிருக்கிற லிமோசினுக்கு ஒரு நிகரான ஒரு கார். அதனுடைய மதிப்பு மட்டும் இருபத்தி எட்டு கோடி, நம்முடைய இந்திய ரூபாயில் இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த வாகனம். அது எல்லாமே வந்து புல்லட் ப்ரூஃபு, ஒரு மிசைல் லான்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளே வச்சுருக்காங்க. எல்லா விதமான பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த ஒரு காரை பரிசீலிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, டீ செட்ஸு எப்பவுமே கிம் ஜாங் அன்னுக்கு வந்து டீ ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து ஒரு டீ செட்டை கொண்டு போய் கொடுத்தாரு. அப்புறம் ஆர்டி கிராஃப்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலை பொருட்களையும் கொண்டு போய் கொடுத்தாரு. சரி, திருப்ப வந்து கிம் ஜாங் அன் என்ன கொடுத்தாரு புட்டினுக்கு? அவர் என்ன பண்ணாருன்னா, அங்கே இருக்கிற ஆர்டி கிராஃப்ட்ஸ் கலை பொருட்கள், அவர் அவருடைய நாட்டில் வரக்கூடிய அந்த டீ இதெல்லாம் கொடுத்தாரு. இதுதான் நமக்கு தெரிய வந்துச்சு. வேற என்ன கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரியல. இப்போ இந்த சமயத்துல சைனாவும் ரஷ்யாவும் நார்த் கொரியாவும் ஏற்கனவே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிறாங்க. ஆனா இந்த பாதுகாப்பு உடன்படிக்கை ரஷ்யாவும் நார்த் கொரியாவும் ஏற்படுத்திய பின்பு சைனாவுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு உதறல், ஆனா வெளியே வந்து காமிச்சிக்கல. இது ரஷ்யாவினுடைய இன்டைரக்டா ஒரு மெசேஜ் சைனா கொடுக்குறாங்க, நான் உன்னை மட்டும் நம்பி இல்லை, எனக்கு வந்து நார்த் கொரியாவும் இருக்கு அப்படிங்கிறது. அதனால தான் சொன்னார், the most honest friend, மிகவும் நேர்மையான ஒரு நண்பன் தான் எனக்கு வந்து கிம் ஜாங் அன் அப்படின்னு சொல்லி புட்டின் அந்த விசிட்ல சொல்லியிருக்கிறார். இந்த லிமோசின் கார் அதுக்குள்ள சரி டிரைவ் பண்ணி பார்க்கலாமே கிம் ஜாங் அன் சொல்றாரு. ஆ வீல் டிரைவ் அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு கிம் ஜாங் அன் போய் உள்ளே போய் ஏறி டிரைவர் சீட்டில் உட்காந்துட்டு ரெடியாக இருக்கார். அப்போ விளாடிமிர் புட்டின் வந்து அந்த ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார போகிறாரு. அப்போ வந்து அவருடைய செக்யூரிட்டி கார்டு வேகமாக ஓடி வந்து சார் ஜஸ்ட் வெயிட் அப்படின்னு சொல்கிறான். என்னன்னு கேட்குறாரு அவர். எல்லாமே அவர் வந்து ரஷ்யன் லாங்குவேஜில் பேசுகிறாங்க. என்னன்னு கேட்ட உடனே ஜஸ்ட் மினிட் சார் சொல்லி காதுக்குள்ளே தான் சொல்லிட்டு கையில் இருக்கிற ஒரு சின்ன சூட் கேஸ் மாதிரி உள்ளே கொடுக்குறாரு. செக்யூரிட்டி ப்ரோட்டோகால் இது எல்லாத்துக்குமே தெரியாது. அது என்னன்னா, there is bullet proof vest plus உள்ளே வந்து ஒரு பிஸ்டல் இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க, அந்த காரில் வேறு யாருமே இல்லை, பின்னாடி தான் செக்யூரிட்டி வெஹிக்கிள்ஸ் வருது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ரெண்டு பேர் தனியாக போகிறப்போ இன்னொரு அதிபரிடம் இருந்து அச்சுறுத்தல் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை உணர்விற்காக அந்த சூட்கேஸ் மாதிரி ஒரு உள்ள சின்ன நம்ம எஸ்பிஜி வச்சிருக்கிற மாதிரி ஒரு சின்ன சூட்கேஸை கொடுக்குறாரு. ஏன்னா இந்த வெளிநாட்டு தலைவர்கள், இது போன்ற நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாமே வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வு, அது அச்ச உணர்வா அல்லது பாதுகாப்பு உணர்வான்னு சொல்ல முடியாது, ஏதாவது நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையை எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது இப்போ இப்போ இதில் எனக்கு ஒரு நினைவுக்கு வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, சடாம் ஹுசைன் இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஒரு நாள் தங்கிய இடத்துல அடுத்த நாள் தங்க மாட்டார். எப்பொழுதுமே வந்து ஒரு பிஸ்டல் வச்சுட்டே இருப்பார். ஒரு நாள் திடீர்னு ஒரு மீட்டிங்கில் வந்து லைட் ஆஃப் ஆயிருது. இவர் அப்படியே பிஸ்டல் தூக்கிட்டு கீழே டேபிள் கடியில் போய் அந்த துப்பாக்கியை ரெடியாக வச்சுட்டு இருக்கிறார். அந்த மாதிரி பாதுகாப்பு. அதே மாதிரி முயாமர் கடாஃபி, லிபியானுடைய நாட்டு அதிபர், அவரும் அப்படித்தான். அவருக்கு எப்பவுமே பெண் காவலர்கள் தான் பாதுகாப்பு இருக்கும். கூடாரத்தில் தான் அவர் தங்கியிருப்பார். பெரிய அந்த மாட மாளிகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல ஒரு கூடாரம். இப்படி இருந்தாங்க. இப்படித்தான் வந்து உலக நாட்டு தலைவர்கள்லாம் தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்றனர். அதாவது அவர்களுக்கே ஒரு பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு நினைக்கிறப்ப பொதுமக்கள் வந்து எப்படி பயமில்லாமல் இருக்க வேண்டும்? அந்த பொதுமக்களுடைய பாதுகாப்பையே வந்து வலியுறுத்துவது, பாதுகாப்பை கொடுப்பது யார்? அந்த நாட்டு அதிபர்கள். ஆனால் அந்த நாட்டு அதிபர்களே வந்து ஒரு அச்ச உணர்வோடு இருக்கிறார்கள். இதுதான் வந்து நடைமுறையில். ருஷ்யன் அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு வந்து இந்த மாதிரி சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இந்த விசிட்டை முடிச்சிட்டு நேராக விளாடிமிர் புட்டின் எங்கே போறாரு தெரியுங்களா? வியட்நாமுக்கு போறாரு. வியட்நாம் வந்து ரஷ்யாவுக்கு ஒரு நட்பு நாடு. அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் வந்து ஒரு சண்டை நடந்துட்டு இருந்தப்போ நார்த் வியட்நாம் பகுதிக்கு வந்து இந்த சோவியத் ரஷ்யா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணினாங்க. அதிலிருந்து அவருடைய உறவு தொடர்ந்து வருகின்றது. இப்படித்தான் வந்து வெளிநாட்டு தலைவர்கள் தன்னுடைய உள்நாட்டு கொள்கைகள், வெளிநாட்டு கொள்கைகள் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நார்த் கொரியாவும் ரஷ்யாவும் இந்த பாதுகாப்பு உடன்படிக்கை போட்ட உடனே அமெரிக்க பிரசிடென்ட் ஜோ பைடன் அவர்கள் மீட்டிங்ல இருக்கார். அப்போ மீட்டிங்ல இருக்கிறப்ப அந்த சமயத்தில் வந்து Jack Sullivan, national security adviser வந்து போறாரு. போயிட்டு வந்து காதில் ஏதோ சொல்றாரு. அது என்ன சொன்னாருன்னா, நம்ம ஏற்கனவே நினைச்ச மாதிரி அசஸ் பண்ண மாதிரி ரஷ்யாவும் நார்த் கொரியாவும் ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கை வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். அவர் உடனே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த விமானம் தாங்கி கப்பல் வந்து கொரியன் வாட்டர் சவுத் கொரியா பக்கம் போகுது. என்னுடைய அனுமானத்தின்படி இதைத்தான் நடந்திருக்கணும். நீ கொண்டு போய் கப்பலை நிறுத்து, நம்முடைய இந்த வலிமையை நம்ம வந்து அவர்களுக்கு உணர்த்துவோம். இப்படி தான் வந்து ஒவ்வொரு நாடுகளும் தன்னுடைய வலிமையை காட்டுது. பொருளாதார வலிமை, போர் வலிமை, ஆயுத வலிமை, இப்படிலாம் காட்டுறாங்க. ஆனால் மக்களுடைய வலியை போக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத் தலைவர்கள் நல்ல வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும்.